அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து சுரக்காய் சாகுபடியை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து இந்த விவசாயிகிட்ட வந்து நம்ம வந்து இவர் வந்து ப பல காலமாக வந்து இந்த சுரக்காய் சாகுபடி, இந்த சாம்பார் வெள்ளரி, சுனாமி, இந்த மாதிரி கொடி மகசூல் மட்டுமே வந்து இது வரைக்கும் சாகுபடி செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட தான் வந்து இந்த அனுபவத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். இப்போ இந்த நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சுரக்காய் சாகுபடி செஞ்சு மகசூல் செஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது, இதுக்கு என்ன மாதிரியான உரம் வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வந்துக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணே.
வணக்கங்கண்ணே.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த சுரை சாகுபடி செஞ்சிருக்கீங்களா, இது எவ்வளோ பரப்பளவில் சாகுபடி செஞ்சிருக்கீங்க, இது எவ்வளோ நாள் ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம், இது இப்போ எண்பது எண்பது இது ஊனி இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு.
ஓகே.
எண்பது சென்டில் ஊனியிருக்கேன்.
ஓ சரி சரி.
இது வந்து முதல்ல அஞ்சு கலப்பை ரொ அஞ்சு கலப்பை அடித்து ரொட்டேட்டர் அடித்து அப்படியே ஊனி விட்டுருவேன்.
ஆ
டீப்பை சொட்டு நீர் டீப்பை விரித்து விட்டு ஊனிடுவேன்.
ஆ டீப்பு வந்து எவ்வளோ அகலத்தில் நீங்கள் விரிக்கிறீங்க?
பன் ஐயா ஒரு பதினஞ்சு அடி கேப்பு
விரிக்கிறது பதினஞ்சு அடி கேப்பில் வந்து விரிச்சிருவீங்க.
விரிச்சிருவேன்.
விரித்து ஊனி அந்த டீப்புக்கு பக்கத்துலேயே தான் ஊனி விடுறீங்க.
அந்த கண்ணு கண்ணு தண்ணி எங்கே விழுதோ அந்த இடத்துலையே ஊனிடுவேன்.
ஆ க ஆ ஊனிடுவீங்க.
ஒரு அடிக்கு ஒன்று
சரி சரி.
ஊனி ஒரு
ஆனால் இப்போ நீங்கள் வந்து நீ நீளம் வந்து ஒரு அடிக்கு ஒன்று அந்த டீப்பு கண்ணுக்கு பக்கத்தில் ஊனி தான் பண்ணுவீங்க.
கண் ஊனிடுவேன்.
அப்போ அகலம் வந்து எவ்வளோ கேப் விட்றீங்க?
பதினஞ்சு அடி கேப்பு வரும்.
பதினஞ்சு அடி கேப் விட்டுருவீங்க.
பதினஞ்சு அடி கேப்பு வரும்.
ஓகே ஓகே சரி.
ஊனி ஒரு ப பத்து நாள் ஆகும் முளைக்கிறதுக்கு.
ஆ
எட்டு நாள்லேருந்து பத்து நாள் ஆகும்.
சரி.
முளைச்சி ஒரு பத்து நாளையில் நைட்ரேட் நைட்ரேட் கொடுப்பேன்.
ஆ சரி. நைட்ரேட்டுங்கிறது லிக்விடு.
இன்னைக்கு விடு டீப்லேயே கொடுத்துருவேன்.
ஆ அது வந்து நீங்கள் டியூப்லேயே கொடுத்துருந்தீங்க. சரி சரி.
அது கொடுத்து தழைச்சத்து கொஞ்சம் மேலே வந்தோடனே பத்து நாளைக்கு ஒருக்க பத்து நாளைக்கு ஒருக்க உரம் கொடுத்துருவேன்.
ஓ சரி சரி.
பத்தொம்பது பத்தொம்போது அடுத்து
ஆ இந்த பத்து நாள் பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த பத்தொம்போது பத்தொம்போது லிக்விடை கொடுக்குறீங்க.
இன்னைக்கு ஒவ்வொரு கிலோ தான், ஒரு கிலோ தான்.
ஒரு லிட்டரா ஒரு கிலோவா? ஒரு கிலோ. அது வந்து லிக்விடாக இருக்குமா இல்லை அது தண்ணியாக இருக்குமா இல்லைன்னா உரமா இருக்குமா?
ஒரு ஏக்கருக்கே ஒரு ஏக்கருக்கே ஒரு கிலோ தான். இல்லை உரமாக தான் இருக்கும்.
ஆ ஓ தண்ணியாக ஆகிருங்கிறீங்க.
அது தண்ணியில் போட்டோன்னே தண்ணி ஆயிரும்.
சரி சரி.
தண்ணி ஆயிரும்.
அதில் என்னென்னது கலந்துருக்குன்னு தெரியுமா?
அதில் pass phosphorus, பொட்டாசு, நை அந்த ரெண்டு மூணு இருக்கும்.
ஆ potash, nitrogen தான் மூணு இது இருக்குது.
ம் பத்தொம்பது
சரி சரி. இதோட மிக்சிங் தான் அந்த பத்தொம்போதுக்கு பத்தொம்போதுங்கிறீங்க. ஆ இதை வந்து நீங்கள் பத்து நாள் கேப்பில் வந்து கொடுக்குறீங்க.
கொடுக்கேன்.
சரி ரைட்டு. ம் அடுத்து என்ன செய்வீங்க?
ம் அடுத்து வந்து பூ பிஞ்சு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மருந்து அடிச்சிருவேன்.
ஆ என்ன மருந்து அடிப்பீங்க? எதுக்காக அடிப்பீங்க?
சும்மா ஒரு கொசு இந்த மாதிரி எதுவும் வராத மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும்.
ஓ சரி சரி. ம்
ஏற்கனவே இதில் கொசு வரும்.
வருவோண்ணா.
அதில் அந்த அதுக்காக வேண்டி அது ஒரு ரெண்டு மருந்து அடிப்பேன்.
சரி
மோனோகட்டை பாக்ஸ் அது ஏதாவது ஒன்று அடிப்பேன்.
சரி சரி.
அடித்து கொஞ்சம் பூ பிஞ்சு ஆ ஆகும்போது ஒரு மருந்து
ஆ சரி. இந்த பூ பிஞ்சு வந்து எவ்வளோ நாள் இடைவெளியில வந்து இந்த பூ பிஞ்சுக்கு வரும்? நீங்கள் மகசூல் நாற்பது நாளையிலே வந்து வந்துருங்கிறீங்க.
கரெக்டாக நாற்பது நாளையில் வந்துடும். நாற்பது நாளையில் பூ வந்துடும்.
சரி சரி.
கொடி ஃபுல்லாகவே பாதி வரைக்கும் அடந்துடும்.
ஆ சரி.
இந்த ப முப்பது அடி பதினஞ்சு அடி கேப் விட்டுருக்கோம்ல, இந்த பதினஞ்சு அடியில் அங்கு அங்கிட்டும் இங்கிட்டும் ஃபுல்லாக கொடி ஆயிரும்.
எல்லாமே ஃபுல்லாயிரும். சரி.
பூ ஆன உடனே ஒரு பிஞ்சும் பூ ஆனோன்னு ஒரு பத்து நாள் தான் காய் பிறக்கலாம்.
ம். சரி சரி சரி. அப்போ வந்து உங்களுக்கு ஐம்பதாவது பக்கமே காய் பறக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஐம்பதாம் பக்கம் காய் பறிக்கலாம், காய் பறிக்கலாம். ம்
சரி ரைட்டு. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்கிறீங்க.
ம் ம்
இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளவு மகசூல் இப்போ வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுங்களேன்.
ம் பதினஞ்சு மூடை வரைக்கும் ஒரு ஒரு பறிக்கு பதினஞ்சு மூடை வந்துச்சு. அதே இது காலத்துலன்னா காய் முப்பது மூடை காய் வரும்.
ஆ.
ஒரு பறிக்கு முப்பது மூடை வரும்.
ஓ, இப்போ வந்து இது கோடை காலம்ங்கிறதுனால குறையுது.
இப்போ கோடை காலங்கிறனால காய் குறையுது குறையுது.
ம். இது வந்து நம்ம ம இந்த சுரக்காய் சாகுபடியை வந்து நம்ம சாகுபடி செய்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ ஆ ஆ ம் ம்
இதை நீங்கள் கொண்டு வரீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக, அது ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் இதை வந்து நமக்கு சந்தைப்படுத்துதல், அந்த சந்தையில் வந்து கிடைக்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும் எப்போதுமே.
ஆ விலை நம்ம காய் காய் கொண்டு வர நேரத்தில் விலை இருக்காது.
ஆமாம், விலை இருக்காது. அந்த விலை
அதே காய் இல்லாத நேரத்தில் விலை இருக்கும்.
விலை இருக்கும். அப்போ நீங்கள் இந்த விலையில வந்து நீங்கள் எதுவும் பிளான் பண்ணி இந்த மகசூலை வந்து சாகுபடி செய்கிறீங்களா, இல்லை நீங்கள் எப்படி செய்ய முடியாது?
ம் இல்லை, அப்படி நம்ம செய்ய முடியாது செய்ய முடியாது.
ம்.
நம்ம ஓணி கொண்டு வருவோம்.
ஆ.
அந்த டயத்தில் விலை கிடைச்சதுனாலும் உண்டு, இல்லைனாலும் இல்லை.
இல்லை.
ஆனால் அதுக்காக வேண்டி அழிச்சிட்டோம்னாலும் அழிச்ச ஒரு பத்து நாளையில் மறுபடியும் விலை கிடைக்கும் கிடைக்கும்.
ஆ.
அந்த நேரத்தில் நம்ம கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது. ம்.
ஒன்றுன்னா ஒரு ஐம்பது நாள் ஆயிரும்.
ஐம்பது நாள் ஆகிடும். கரெக்ட்.
அதுக்காக வேண்டி இதே மெயின்டைன் பண்ணது.
சரி சரி. இப்போ ம்.
அதிலெல்லாம் ஒரு மார்கழி மாதம் ஒன்று சொர இப்போ தான் அழித்தேன்.
ஓ சரி. அப்போ உங்களுக்கு கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ம் லாபம் இருக்கும்.
எப்படியாச்சும் நமக்கு விலை வரும்போது நமக்கு ஒரு லாபம் இருக்கும்ங்கிற.
ம்
சரி சரி. இது நீங்கள் சுரை சாகுபடி மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுவும்?
சாம்பார் வெள்ளரி போடுவேன், சுனாமி போடுவேன்.
ம் ம்.
எல்லாத்துக்குமே இந்த ஐம்பது நாளையில் காய் பிறக்க மாதிரி கொண்டு வந்துடுவேன் கொண்டு வந்துடுவேன்.
கொண்டு வந்துடுவீங்க. சரி சரி.
ம் ம்
இப்போ இந்த காய் வந்து இப்போ இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குன்னு?
இன்றைக்கி நாலு ரூபா தான் போகுது. நாலு ரூபா தான் போகுது.
நாலு ரூபா தான் போகுது. இந்த நாலு ரூபா போனால் உங்களுக்கு இதுல இருந்து கட்டுமா எப்படின்னு?
கட்டாது கட்டாது கட்டாது.
கட்டாது. ம்.
மேக்ஸிமம் நம்ம சம்பளம் கூட கிடைக்கிறது கஷ்டம்.
பறிக்கிறதுக்கான எதுக்காச்சும் வருமா?
ஆனால் அதுக்காக வேண்டி இப்போ விட்டுட்டு இன்னும் இதை அழிச்சோம்னா மறுபடி வேலை வரும்போது நமக்கு காய் கொண்டு வர முடியாது.
கஷ்டம். விலை வரும்போது நமக்கு ரொம்ப போயிடும். ம்.
ம்
இப்போ இந்த எண்பது சென்டில் வந்து நீங்கள் இந்த காய்கறி இந்த சுரைக்காய் மகசூல் வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆ
இந்த சுரைக்காயை வந்து நீங்கள் பறிக்கணும்னா எத்தனை ஆள் தேவைப்படும் இதுக்கு?
இல்லை, நாங்கள் வீட்டாலேயே தான் பிறக்குவோம்.
எத்தனை பேர்?
நானும் என் ஒய்ஃபும் ரெண்டு பேருமே பிறக்கிறோம்.
ரெண்டு பேர் மட்டுமே போதுமா? இதுக்கு நிறைய ஆட்கள் தேவையில்லை.
தேவையில்லை.
ஓ சரி.
ம்
அப்புறம் இதுக்கு களை பறிக்கிறது வைக்கிறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
களை வந்து அந்த சொட்டு நீர் அந்த டியூப் நேரம் மட்டும் களை பறிக்கிடுவோம்.
சரி,
சைடு ரெ அந்த கேப்பு வந்து உடனடி உடனடி மருந்து அடிச்சு விட்ருவேன் அடிச்சு விட்ருவேன்.
பறிக்க தேவையில்லை. ஓ, மருந்தே அடிச்சிடுவீங்க. சரி சரி சரி. அதனால அது வராதுங்கிறீங்க.
ம் வராது,
அப்புறம் அந்த சுரைக்காய் கொடி வந்து படர்ந்த ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் களை ப தேவை.
களை வராது, களை குறைஞ்சிரும். ம் ம்
சரி சரி சரி. இப்போ இந்த சுரையும் சரி, அப்புறம் நீங்கள் சாம்பார் வெள்ளரி சுனாமி வந்து பயிரிடும்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு அதிகமான மகசூல் வந்து எப்போ கிடைச்சிது? அதில் உங்களுக்கு நல்ல ஒரு விலை இருந்து நல்ல ஒரு லாபம் கிடைச்சிதுன்னா அதை வந்து சொல்ல முடியுமா?
சுனாமி ஒரு தடவை கிடைச்சிது.
ம் ம் ம்.
அது வந்து எப்படின்னா ஊனி அது காயெல்லாம் கம்ப்ளீட்டும் பெருக்கியாச்சு.
சரி
பெருக்கி நிழலில் போட்டேன், விலை இல்லைன்னு ஒன்று.
சரி.
தென்னை மரத்து நிழலில் ஒரு ரெண்டு மாதம் கிடந்தது.
ரெண்டு மாதம் தாங்குமா?
ரெண்டு மாதம் தாங்குச்சு. ரெண்டு மாதம் கழிச்சு
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து இது நீங்கள் சொல்கிற இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரெண்டு மாதம் தாங்குன்னு சொல்கிறீங்க. இது எந்த மாதிரி இதை வந்து
அது கா காத்தடி காலம் மட்டும்தான் தாங்கும். வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் தாங்காது.
தாங்காது? ஓகே, சரி.
மேகத்தை அடிக்கிற டயத்தில் நம்ம அந்த காயை பெருக்கி அங்கே விளையில கிடந்தாலும் வெம்பி போகும்.
ஆ நம்பி போயிடும்.
அதனால் அந்த கரெக்டான விளை விளைஞ்ச டயத்தில் எடுத்து கொண்டு வந்து நிழலில் போட்டுட்டு மறுபடியும் ஏற்றி விட்டேன்.
ம் ம் ஓ, பொதுவாக நமக்கு அந்த டைமிங்கில் நமக்கு விலை இல்லைன்னா நம்ம அந்த க பறிச்சுட்டு வந்து நம்ம நிழலில் போட்டுடலாம்.
நிழலில் போட்டுட்டு
ஆ, நிழலில் போட்டு அது எப்போ நமக்கு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் தாங்குதுங்கிறீங்க.
தாங்குது.
எது சுனாமி?
சுனாமி
ஆ, மற்ற இது வந்து இதுக்கு பொருந்தாது பொருந்தாது.
பொருந்தாது.
இந்த சுனாமியை மட்டும் நம்ம ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
ஆ ரெண்டு மாதம் வரைக்கும் வைக்கலாம்.
வச்சு நமக்கு விலை வரும்போது நமக்கு அதை எடுத்து விடுவாங்கிறீங்க.
ஏற்றி விட்டுக்கலாம் ஏற்றி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பயன் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ம்
மொத்த சாகுபடி காலம் எவ்வளோன்னு சொல்லுங்களேன்.
இது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். தண்ணி விட் தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா, உரமும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ, நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு இப்போ சொரைய சாகுபடியாக இருக்கட்டும், சாம்பார் வெள்ளரியா இருக்கட்டும், மூணு பறி நாலு பறி பறிச்ச உடனே அப்புறம் அது பழுத்துரும், இலையெல்லாம் பழுத்துரும்.
ஆறு ஆறு மாதம். அது வந்து சாம்பார் வந்து மூணு வரி தான்.
அதுக்கப்புறம் வந்து ஓ சரி,
சுனாமி வந்து உரமும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா காய்ச்சிக்கிட்டு இருக்கும்.
ம் காய்ச்சிக்கிட்டு இருக்கும். ம்
ம் அது ஒரு ஏழு எட்டு பறிக்கு காய்க்கும்.
காய்க்கும்.
சொரை வந்து அப்படி இல்லை, நம்ம தண்ணியும் உரமும் கொடுத்துட்டு இருந்தோம்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ, காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம்
ம், நல்ல தகவலை சொல்லியிருக்கீங்க. அப்போ நமக்கு வந்து சாம்பாருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது, சா மக சுனாமிக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லியிருக்கீங்க.
காலம் இருக்கு. ம்
ஆனால் சு சுரைக்கு வந்து அது பொருந்தாது. நம்ம உரமும் தண்ணியும் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது எப்போ வேணாலும் நமக்கு விலை காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
பொருந்தாது, கா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
நமக்கு என்னைக்கு நமக்கு மார்க்கெட்டுக்கு விலை கிடைக்குதோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ நமக்கு இந்த விலை இல்லாத சமயங்களில் இந்த சுரக்காயை என்ன செய்வீங்க நீங்கள் செய்யறது?
விலை இல்லாதப்போ நம்ம பிறக்கி ஒன்றும் விலை அங்கே ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா மிச்சம் வர மாதிரி இருந்தால் ஏற்றி விடுவோம்.
சரி.
இல்லைன்னா எடுத்து அப்படி பொழியில் வெளியில் போட்டுருவோம்.
ஆ, ஓ சரி. இல்லை இது எதுவும் கால்நடைகளுக்கு பயன்படுத்துறீங்களா?
ம் ம் இல்லை, ஆகாது.
ஆகாது, சாப்பிடாது.
ஆ திங்க இது வரைக்கும் தின்னதில்லை, நாங்கள் போட்டதும் இல்லை.
ஓ சரி சரி சரி.
ம் ம்
இப்போ வந்து ஷார்ட்டாக வந்து நீங்கள் இப்போ அந்த சுரையும் சரி, சாம்பார், சுனாமி இந்த மூணுமே நீங்கள் வந்து பயிரிட்டுக்கிட்டு வரீங்க.
ஆ ஆ
அடுத்து நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு இதில் எதை வந்து பயிரிடலாம், இல்லை மூணையுமே பயிரிடலாமா, இது பயிரிட்டால் லாபம் இருக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஆ ஆ எல்லாமே பயிரிடலாம் பயிரிடலாம்.
பயிரிடலாம்.
எல் ஆமாம், சொரையிலிருந்து தக்காளி தக்காளி எல்லாம் போட்டிருந்தேன்.
ம் இது ஆ ம்
ஃபஸ்ட்டு விலை கிடைக்கல. ஃபஸ்ட்டு விலை கிடைக்காம ரெண்டாவது கட்டையை தழுக்க விட்டு அதில் விலை கிடைச்சிது.
ம் ஓ, அந்த மாதிரி கிடச்சிருக்குது.
அதில் சொட்டு நீரில் உரம் கொடுத்த உடனே கட்டையிலே தழுத்தது, அதில் விலை கிடைச்சிது. ஆனால் ஃபஸ்ட்டு முப்பது வெட்டி வந்த இடத்துல முப்பது வெட்டிக்கு எதிர்பார்க்க முடியாது, ஒரு பத்து பெட்டி எதிர்பார்க்கலாம்.
ஓ சரி. ம் ஆ எதிர்பார்க்கலாம்.
ம்
ம் சரி சரி. இப்போ அப்போ வந்து நம்ம இந்த கொடி மகசூல் வந்து நம்ம பண்ணலான்னு சொல்கிறீங்க.
ம் ம்
பண்ணுனா நமக்கு லாபம் இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் கண்டினியூவாக பண்ணணும், கண்டினியூவாக பண்ணணும்.
கண்டினியூவாக பண்ணணும்.
ஆனால் நீங்கள் பண்ணுற இந்த மெத்தட் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் தான் பண்ணுறீங்க.
ம் எதா பண் ஆமாம்.
சரி சரி.
ஆ நடதண்ணிக்கு உள்ள தண்ணி வசதி கம்மி.
இப்போ நீங்கள் கம்மி. இப்போ நீங்கள் சொட்டு நீர் வந்து சிறந்ததுன்னு சொல்கிறீங்களா, இல்லைன்னா நம்ம வாய்க்கால் பாசனம் பாசுறது வந்து சிறந்ததுன்னு சொல்கிறீங்களா?
ம் கோடைக்கு வந்து வாய்க்கால் பாசனம் நல்லது, தண்ணி இருக்கணும்.
ஆ, ஆனால் தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்தால் நம்ம வாய்க்கால் பாசனம் பண்ணணும்.
வாய்க்கால் பாசனம் பாய்ச்சலாம்.
ஆ, இல்லைன்னா சொட்டு நீர்.
சொட்டு நீர்
இதுதான் நமக்கு உரம் கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸி.
ம் அப்போ நீங்கள் உரம் வந்து வைக்கிறீங்க, அது போக மருந்து ரெண்டு டைம் அடிக்கிறீங்க, அதோட அவ்வளோதான்.
ம் ம் அவ்வளோதான்,
அப்புறம் நீங்கள் வீட்டாள் ரெண்டு பேர் மட்டுமே இந்த எண்பது சென்டில் வந்து பறிச்சிடுறீங்க.
ப பறிச்சுக்கிடுவோம்.
சரி சரி.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ நேரம் வந்து ஒரே வீடியோவில் சுரைக்காவும் சரி, சுனாமி, சாம்பார் வெள்ளரி இந்த மூணையுமே வந்து தெளிவாக வந்து ஏ டு செட் ஆரம்ப கட்டத்துலேருந்து கடைசி மகசூல் காலம் முடியுற வரைக்கும் வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கீங்க.
ம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லா விவசாயிகளுக்கும் வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இவ்வளோ நேரம் நமக்காண்டி டயத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. ஆ வணக்கம்.
நன்றி நன்றி. வணக்கம்.